நம்ம ஹீரோ ஜெயதேவ் 5 வயசு பையன். அவனுக்கு அழகான அம்மாவும் அப்பாவும் இருந்தாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் அவனுக்கு அவனுடைய பாட்டியோட ஊரைத்தான் ரொம்ப பிடிக்கும். எப்படா லீவ் விடுவாங்க, ஸ்கூல் முடியும்னு இருந்த அவனுக்கு லீவ் விட்ட உடனே கத்திக்கிட்டே ஹை ஜாலி பபாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்ட்டு ஓடி வரான். நாளைக்கு ஊருக்கு போறோங்கிறத நினைச்சு நம்ம ஹீரோக்கு தூக்கமே வரல. அவனுடைய கனவுல அவன் பாட்டியோட அழகான கிராமம், பச்சை பசேல்னு வயல்வெளி, இதுதான் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருந்துச்சு. நம்ம ஹீரோ பஸ்ல சைடு விண்டோல இருந்து அந்த அழகான கிராமத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போறான். ஊருக்கு போன உடனே அவனை welcome பண்ண அவங்க பாட்டியும் அவனோட அழகான செல்ல நாய்க்குட்டியும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் பார்த்த சந்தோஷத்துல அவன் செல்ல பிராணிகளோட ஓடி ஆடி சந்தோஷமா விளையாடுறான். அந்த முனியாண்டி கோயில் வேப்ப மரத்துக்கடி நிழல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா பம்பரம் விட்டு விளையாடினான். சுத்தமான ஆத்துக்குள்ள பசங்களோட ஜாலியா குத்தாட்டம் போட்டு குளிச்சிட்டு இருந்தான். நம்ம சுட்டி பையன் ஜெய்தேவ் அவனுடைய பாட்டிக்கு நிறைய உதவிகள் செஞ்சான். பாட்டி அவனுக்கு ரொம்ப பாசமா சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டி கையால சாப்பிட்டிருந்த அனுபவங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஹீரோ பாட்டிய பாசமா கொஞ்சி ஊருக்கு போக ரெடி ஆயிட்டான். தன் பாட்டியையும் ஃப்ரெண்ட்ஸையும் அந்த அழகான கிராமத்தையும் விட்டு போறத நினைச்சு நம்ம ஹீரோ கண் கலங்கிட்டே போறான். நம்ம இந்த குட்டி ஹீரோட அழகான ஸ்டோரி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்கி மறக்காம லைக் பண்ணிட்டு.